இலங்கை தலைநகர் கொழும்புவிற்கு அருகே உள்ள தெஹிவாலாவில் ஏழாவது குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஞாயிறன்று ஈஸ்டர் பண்டிகையினை ஒட்டி இலங்கை தலைநகர் கொழும்பில் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடந்தது. இதையொட்டி ஏராளமான கிறிஸ்தவர்கள் அங்கு கூடியிருந்தனர். இந்த நிலையில் ஞாயிறு காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் அங்குள்ள கொச்சிக்கடை அந்தோனியார் ஆலயம், நீர்கொழும்பில் உள்ள கட்டுவப்பட்டி செபஸ்டியான் தேவாலயம், மட்டக்களப்பு பகுதியில் உள்ள தேவாலயம், ஷாங்ரிலா, சினாமான் கிராண்ட் மற்றும் கிங்ஸ்பரி நட்சத்திர விடுதிகளிலும் அடுத்தடுத்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்துள்ளன. இந்த குண்டுவெடிப்புகளில் சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேல் உயிரிழந்துள்ளதாகவும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை தலைநகர் கொழும்புவிற்கு அருகே உள்ள தெஹிவாலாவில் ஏழாவது குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தெஹிவாலாவில் உள்ள தங்கும் விடுதி ஒன்றில் இந்த ஏழாவது குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக அங்கிருந்து வரும் முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான மீட்பு நடவடிக்கையில் காவல்துறையினரும் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவங்களின் காரணமாக அங்கு தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.